அதிமுக அமைச்சர் செங்கோ செங்கோட்டையன் சொல்லியிருக்காங்க, கட்சியிலிருந்து விலகி போனவங்க எல்லாம் வந்து ஒன்று சேரணும், அதுக்கு பத்து நாள் நாங்க கெடு
ஆ.
இது இந்த அதுக்கான நிகழ்ச்சி இல்லை.
கொடுத்துருக்கோம் சொல்லியிருக்காங்க.
இல்ல இல்ல இருக்கட்டும் இருக்கட்டும் சொல்லு, என்ன சொல்லுங்க.
பத்து நாள் கெடு கொடுத்துருக்கோம், அனைவரும் வந்து ஒன்று இணையணும், அப்பதான் வந்து இந்த தேர்தலை வந்து சந்திச்சு வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ.
உங்க கருத்துங்க இணைந்து
இல்ல, அவர் என்ன சொல்றாரு கருத்து அதுக்கு? அவர் இணை இணைன்னு சொல்றாரு.
எல்லாருக்கும் ஆமா சார், இணையணும்.
அதுக்கு என்ன முடிவு எடுக்கணும்? பொதுச் செயலாளர் முடிவு எடுக்கணும்னு சொல்லியிருக்காருல்ல, ரைட், அதுதான் எங்களுடைய கருத்து. பொதுச் செயலாளர் அவருடைய கருத்துக்கு அவர் சொல்லி மாற்று கருத்துக்கு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு ஒண்ணும் மா- மா- அதுல அதுல என்ன கருத்து என்பது எங்களுடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் எடுக்கிற முடிவுக்கு நாங்கள் கட்டுப்படுகிறோம்.
ஐயா வந்து ஏற்கனவே வந்து ஆறு பேர் போய் பொதுச் செயலாளர் வந்து சந்திச்சிருக்காங்க.
ஏன் அதான் இப்ப அதெல்லாம் விட்டுப்பா, அதெல்லாம் பேசி இப்ப இதை சொல்றேன் முடிச்சுட்டா பேசியாச்சு.
நிகழ்ச்சி இல்லைங்க.
அதெல்லாம் இன்கேமரால நடந்திருக்கிறது உண்மையா பொய்யான்னு தெரியாது, இது வேற.
பொதுச் செயலாளர்
இது ஆஹ் அவ்வளவுதான், அதோட முடிஞ்சு.
பொதுச் செயலாளர் முடிவு எடுப்பாருன்னா அதோட அதான் இறுதியானது.
செங்கோ செங்கோட்டையன் முடிவுக்கு உங்களுக்கு எதுவும் அப்செக்ஷன் இருக்குங்களா?
இல்ல ச- அவரு முடிவு அவர் சொல்றாருப்பா, எங்க முடிவு பொதுச் செயலாளர் என்ன முடிவு எடுக்கிறோ அதுக்கு நான் கட்டுப்பட்டவங்க.
இப்பொழுது வந்து கோபிச்செட்டிப்பாளையத்துல அதிமுக அமைச்சர் செங்கோ செங்கோட்டையன் சொல்லியிருக்காங்க, கட்சியிலிருந்து விலகி போனவங்க எல்லாம் வந்து ஒன்று சேரணும், அதுக்கு பத்து நாள் நாங்க கெடு
ஆ ஆ.
இது இந்த அதுக்கான நிகழ்ச்சி இல்லை.
கொடுத்துருக்கோம் சொல்லியிருக்காங்க.
இல்ல இல்ல இருக்கட்டும் இருக்கட்டும் சொல்லு, என்ன சொல்லுங்க.
பத்து நாள் கெடு கொடுத்துருக்கோம், அனைவரும் வந்து ஒன்று இணையணும், அப்பதான் வந்து இந்த தேர்தலை வந்து சந்திச்சு வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ.
உங்க கருத்துங்க இணைந்து
இல்ல, அவர் என்ன சொல்றாரு கருத்து அதுக்கு? அவர் இணை இணைன்னு சொல்றாரு.
எல்லாருக்கும் ஆமா சார், இணையணும்.
அதுக்கு என்ன முடிவு எடுக்கணும்? பொதுச் செயலாளர் முடிவு எடுக்கணும்னு சொல்லியிருக்காருல்ல, ரைட், அதுதான் எங்களுடைய கருத்து. பொதுச் செயலாளர் அவருடைய கருத்துக்கு அவர் சொல்லி மாற்று கருத்துக்கு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு ஒண்ணும் மா- மா- அதுல அதுல என்ன கருத்து என்பது எங்களுடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் எடுக்கிற முடிவுக்கு நாங்கள் கட்டுப்படுகிறோம்.
ஐயா வந்து ஏற்கனவே வந்து ஆறு பேர் போய் பொதுச் செயலாளர் வந்து சந்திச்சிருக்காங்க.
ஏன் அதான் இப்ப அதெல்லாம் விட்டுப்பா, அதெல்லாம் பேசி இப்ப இதை சொல்றேன் முடிச்சுட்டா பேசியாச்சு.
நிகழ்ச்சி இல்லைங்க.
அதெல்லாம் இன்கேமரால நடந்திருக்கிறது உண்மையா பொய்யான்னு தெரியாது, இது வேற.
பொதுச் செயலாளர்
இது ஆஹ் அவ்வளவுதான், அதோட முடிஞ்சு.
பொதுச் செயலாளர் முடிவு எடுப்பாருன்னா அதோட அதான் இறுதியானது.
செங்கோ செங்கோட்டையன் முடிவுக்கு உங்களுக்கு எதுவும் அப்செக்ஷன் இருக்குங்களா?
இல்ல ச- அவரு முடிவு அவர் சொல்றாருப்பா, எங்க முடிவு பொதுச் செயலாளர் என்ன.
அதிமுகவில் பிரிந்து சென்றவர்களை பத்து நாட்களுக்குள் இணைக்க வேண்டுமென கே ஏ செங்கோட்டையன் கெடு விதித்த நிலையில் இதுகுறித்து திண்டுக்கல்லில் செய்தியாளர் சந்தித்த முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் இதுகுறித்து பொதுச்செயலர் என்ன முடிவெடுப்பாரோ அதற்கு நாங்கள் கட்டுப்படுவோம் என தெரிவித்த அந்த பதிலினை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். திண்டுக்கல்லில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்த போது அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்ற செங்கோட்டையன் தெரிவித்த விவகாரம் குறித்து தலைமை என்ன முடிவெடுக்கிறதோ அதற்கு நாங்கள் கட்டுப்படுவோம் என்று தெரிவித்துள்ளனர். அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம்.